என் பேர் சகுந்தலா. நான் வந்து பதினொன்றாவது வார்டில் ஜெயிச்சு நான் சேர்மனாக வந்துட்டேன். சேர்மனாக வந்து மூணு வருஷம் கழித்து என் மேலே நான் டிஎம்கே ஏடிஎம்கேக்கு போயிட்டேன்னு சொல்லி என் மேலே பல குற்றச்சாட்டுகளை சுமத்தி இல்லாதெல்லாம் சொல்லி என்னை வந்து சேர்மன் பதவியிலேருந்து எடுத்தாங்க. இப்போ வந்து நான் கோர்ட்டுக்கு ஹைகோர்ட்டில் போய் நான் கோர்ட்டில் தாக்கல் பண்ணேன். எனக்கு நல்லபடியாக தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த தீர்ப்பை கொண்டு நான் செ செப்டம்பர் ரெண்டாம் தேதி போய் கமிஷனரை பார்க்க போனேன். சார், எனக்கு இந்த மாதிரி தீர்ப்பு வந்துருக்கு சார் அப்படின்னா, அந்த அந்த தீர்ப்புக்கு அவருக்கு எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, எனக்கு மேல் இடத்துலேருந்து பதில் வந்தாதே நான் அப்படின்னு சொல்லி அலட்சியமாக பதில் சொன்னார். நீங்கள் எதுக்கு ரெண்டு நாள் கழிச்சு வாங்கன்னு சொன்னார். திரும்ப நான் ரெண்டு நாள் கழித்து போகும்போது கதவை ஒரு என்னுடைய சேர்மன் ரூம் திறந்துருந்ததை அடைச்சிட்டு பூட்டிட்டு அவர் இப்போ எதுவுமே சொல்லாமல் வெளியேறிட்டார். நான் எவ்வளவோ நேரம் உட்காந்து பார்த்தேன், வரல. நான் சரின்னு வந்துட்டேன். திரும்ப இன்றைக்கி போனேன். இன்றைக்கி போனதுக்கு அலட்சியமாக அதெல்லாம் முடியாது, மேலேருந்து எனக்கு உத்தரவு வந்தாத்தே நீங்கள் போங்க அப்படின்னு என்னை ஒரு மாதிரி அலட்சியமாக பதில் சொல்லி என்னை அனுப்பி விட்டுட்டாரு. நானும் வந்து வந்துட்டேன். இன்னி என்ன செய்கிறதுன்னு கோர்ட்டு ஆர்டரவே ஹைகோர்ட்டு ஆர்டரவே மதிக்கலை அவர்.
கோர்ட்டு ஆர்டரவே மதிக்க மாட்டேங்கிறாங்க.
எனக்கு மேலே எடுத்த ஆர்டர் எனக்கு அப்படின்னு அந்த மாதிரி அவர் சொல்கிறாரு. ஏன் நான் ஏடிஎம்கேரில் இருக்கேன்றனால அப்படி என்னை புறக்கணிக்கிறாரா என்னன்னு எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. ஹைகோர்ட் ஆர்டரவே அவங்க மதிக்கலைன்னும் போது நான் எங்கே போகிறது இதுக்கு மேலே?